Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்கள், கர்ண ஒரு சில புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா காரைக்கால் நம்ம மணி பெட் ஷாப்பில் தான் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. என்னுடைய நம்பருக்கு எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். எல்லாத்தையும் ரேட்டோட மென்ஷன் பண்ணி போடுறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கன் ஃபேன்டில் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூவா. இந்த ஆஸ்திரேலியன் பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1400னா கொடுக்கலாம். எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். எல்லாமே உங்களுக்கு ஒர்த்தான பேர் தான். நிறைய பேர் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேர் வேணும், ஒவ்வொரு பேர் வேணும், அந்த பேர் வேணும், இந்த பேர் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ அப்படின்னு மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் ஒர்த்தபுளான பேர் தான் போட்டிருக்கேன். கர்ணை இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா டாப் குவாலிட்டியான பேர், 1500 ரூவா. நமக்கு தெரிஞ்ச நண்பர் ரொம்ப நாளாக வச்சுருந்து இப்போ சேலுக்கு கொடுத்துருக்காரு. இந்த ஆஸ்திரேலியன் பேரும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர் தான், 1400 ரூவா. பக்கா ரிசல்ட் உள்ள பேர். இதை நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்துருந்தது, சரிங்களா. சாண்டில் தான் கொடுத்துருந்தாரு. நம்ம இப்போது சாண்டில் மேலே விற்றுட்டு இதுக்கு இப்போ பேர் பண்ணியிருக்கோம். சாரி, சாண்டில் ஃபீமேலை விற்றுட்டு அது பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா American mixed fantail breeding pair. Rate வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1400 ரூவான்னு கொடுக்கலாம். அதே மாதிரி முன்னாடி போட்ட அந்த ஆஸ்திரேலியன் பேரும் 1400 ரூவான்னு கொடுக்கலாம். ஓகேங்களா. எல்லாமே ஓரளவுக்கு ரேட்டு குறைச்சி கொடுக்கலாம். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லாட்டாக எடுக்கும் பட்சத்தில் ஒரு 3 பேர் எடுக்கும் பட்சத்தில் நான் குறைச்சி கொடுக்குறேன் ரேட்டு. ஓகேங்களா. எல்லாத்தையும் குறைச்சி கொடுக்குறது அப்படின்ற மாதிரி தான் என்னோடய ஐடியா. அதனால் குறைச்சி கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த பேர் ஒயிட் ஃபேன்டில் ரேட் வந்து 1300. அடல்ட் ஏஜ், ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய பேர். ஓகேங்களா. இது சைனீஸ் அவுல் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1300 அப்படின்னு நான் கொடுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய பேர். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மேட்டிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய பேரும் கூட. ஓகேங்களா. ஒர்த்தபுளான பேர் செட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்து செட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொதினா ப்ரீடிங் பேரு வித்து சிக்கோடையே சேர்த்து கொடுத்துடலாம். ஓகேங்களா. ப்ரீடிங் பேர் வித்து சிக்கோடையே 2000 ரூவானா கொடுத்துர்லாம். ஓகேங்களா. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸையும் சேர்த்து எடுத்துக்கோங்க, 2000 ரூபா அப்படின்னு கொடுத்துர்லாம். சைஸ் நல்லா பார்த்துக்குங்க. இதில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சின்னது மாதிரி தெரியலாம், நேராக பார்க்கும்போது நல்லாவே தெரியும் உங்களுக்கு சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் கிளப்பு ரிங்கோடு இருக்கக்கூடிய மேலு, ஃபீமேல் நார்மல் தான். ஓகேங்களா. நல்ல ப்ரீடிங் பேர். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூவா. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரேசிங் ஓட்டி இருக்கக்கூடிய பேர். இது ஒயிட்டு ஃபேன்டெயிலு ப்ரீடிங் பேர். ஓகேங்களா. இதை ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1400 ரூவா வரும். நல்ல ப்ரீடிங் பேர். ஆல்ரெடி சிக்கு எடுத்த பேரும் கூட. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபீமேலுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கரையாக இருக்கும். நல்ல ஒரு ப்ரீடிங் பேர், ஆல்ரெடி சிக்கு எடுத்த பேர். உங்களுக்கு செட் பண்ணுறது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பேர் தான் இது. இது மொதினா சிக்கு பேர். ஓகேங்களா. சிக்கு கிடையாது, சாரி, இது அடல்ட்டு பேராகவே ஆயிடுச்சு. ஓகேங்களா.
சைஸ் நல்லா ஹெவியாக வரும். இது ஆல்ரெடி ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கேன். இதோட சைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொடுக்க போன டைம் எடுத்த சிக்கோட சைஸு ஓகேங்களா, எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா அந்த மொதினா ரேட்டு. நல்ல சைஸ் வரும் அது ஏஜாக ஏஜாக. இது ஃபேன்டெயிலு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1400 ரூவான்னு கொடுக்கலாம். நல்ல சைஸ் வரும். American mixed fantail breeding pair. Already எக்கில் இருக்கக்கூடிய பேர் தான் இது. சரிங்களா, எல்லாத்தையும் அப்படியே கேஜில் போட்டு போட்டு எடுத்திருக்கோம். இது 1300 ரூவா ஷார்ட்டின் பேரு, நல்ல லேஸில் இருக்கக்கூடியது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர் ஏஜ் தான். ஆல்ரெடி இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேட்டிங் ஆகிற வீடியோலாம் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் வேறு வேறு இதில். இது ப்ரீடிங் பேருங்க ஆக்சுவலாக. சைனீஸ் அவுலு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1400. எல்லாத்தையும் ரேட்டு குறைச்சி தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இது போட்டிருக்கக்கூடிய ரேட்டை விட நீங்கள் கம்மியாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மொத்தமாக எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. எது வேணுமோ பிடிச்சதை கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி முயலும் போட்டிருக்கேன். முயலோட டீட்டெயிலையும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்குறது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை கேட்டு வாங்கிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.